Best football match in the world அப்படின்னு சொன்னால் டவுட்டே இல்லாமல் எல்லார் மைண்டுக்கும் வர ஒரே மேட்ச் வந்துட்டு த El Clasico அப்படின்னு சொல்லப்படுற ரியல் மாட்ரிட் பார்சிலோனா ரெண்டு பேருமே ஆடுற மேட்ச் தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த வாட்டி வந்துட்டு ஆஸ் யூஷுவல் வந்துட்டு ஒரு பயங்கரமான கேம் மட்டும் இல்லாமல் நிறைய கான்ட்ரவர்சிஸ், ட்ராமா, ஃபயர், அது இதுன்னு எல்லாம் தெறிக்க விட்டு பயங்கரமாக இருந்துச்சு. வாங்க எப்படி போச்சுன்னு பார்ப்போம். லாலிகா ரிவ்யூ பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் வேற கேட்டிருந்தீங்க, நான் ப்ரோ லாலிகா ரிவ்யூவே பண்ண மாட்டேங்கிறீங்கன்ட்டு. கரெக்டான டைமில் ஒரு நல்ல மேட்ச், ஒரு நல்ல சம்பவம் நடந்தது. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பேசலாமேன்னு எடுத்து வாங்க நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த லாலிகாவில் El Clasico, அதுவும் Real Madrid versus Barcelona, Santiago பர்னபாவில் நடந்த மேட்ச்சு பயங்கரமான கேமாக இருந்தது. Especially going into the game எப்படி இருந்ததுன்னா, ரியல் மேட்ரிட் சைடை பார்த்தோன்னா சாம்பியன்ஸ் லீக்ல அவங்க வந்து ஜஸ்ட் இப்போ தான் பெனல்ட்டி ஷூட் அவுட்டில் one twenty minutes of football ஆடிட்டு மேன் சிட்டி அவேல போய் தோக்கடிச்சுட்டு வராங்க. நம்ம தளபதி பெப் என்ன சொன்னாருன்னு நீங்களும் பா பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆடினோம், உடனே எங்களுக்கு வந்துட்டு சாட்டர்டே ஒரு மேட்ச் வச்சிட்டிங்களே செல்சியோட, மனசாட்சி இருக்காடா அப்படின்னு கேட்டார். அதே தான் இத்தனைக்கும் ரியல் மேட்ரிட் வந்து கிளாசிக்கோவே ஆடுறாங்க. ஆனால் அவங்க பெருசாக ஏதோ க கத்தவும் இல்லை, ஏதோ இது கம்ப்ளைண்டும் பண்ணலை. பட் நியாயப்படி நான் என் ஒரு ஃபுட்பால் ஃபேன் ஒரு ஒரு அட்மைரர் ஆஃப் the ஸ்போர்ட்டாக நம்ம பார்த்தோன்னா பிளேயரோட ஹெல்த்துக்கு டெஃபினட்டாக இது ஒரு பெரிய ஹிட் ஆகுங்க. டுவெல் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒருத்தர் ஃபுட்பால் ஆடிட்டு மறுபடியும் அடுத்த ஹை இன்டென்சிட்டி கேம் ஆனோன்னா ஃபிசிக்கலி ஒரு பயங்கரமான டோல் எடுக்க தான் செய்யும். அதனால இதுக்கு வந்து நான் பெப்புக்கு அகேன்ஸ்டாக எதுவும் சொல்லலை, அவர் சொன்னது correct for all the clubs. இந்த மாதிரி வந்து ரெகுலராக இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன்ல இத்தனை கேம் வைக்கிறதுனால ஃபியூச்சரில் பிளேயர்ஸ் நிறைய பாதிக்கப்படுவாங்க. ஏதாச்சும் கமிட்டி நீங்கள் ஏதாச்சும் பார்த்து உங்கள் ப்ராட்காஸ்டர்ஸ் காசு மட்டும் பார்க்காம கேமை கேமாக பார்த்துட்டு ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் பாருங்கள் நம்ம பிளேயர்ஸ்க்கு. ஓகே, அது ஒரு சின்ன மேட்டர் சொல்லி முடிச்சாச்சு. ஸோ ரியல் மேட்ரிட் வந்துட்டு அவங்க வந்து ஆஃப்டர் அந்த success of the Champions League semifinals போயிட்டு அவங்க வராங்க, அவங்க மென்டாலிட்டி அப்படி இருக்குது. பார்சிலோனா அதர் ஹேண்ட் வந்துட்டு பிஎஸ்ஜியோட இருந்த லீடை போக வச்சு அவங்க ஹோம்ல ஆடி தோத்து போயிட்டாங்க. ஸோ வந்துட்டு சரியான ஹார்ட் பிரேக்கு. ஒரு அவங்க வந்து இருந்த லீடை விட்டுட்டு ஒரு ரெட் கார்டு வேற வாங்கி ஒரு கேமே வந்து டோட்டலாக டிசப்பாயிண்டிங் எண்டாக ஆயிட்டு எல்லா சாவி மட்டும் இல்லாமல் எல்லா பார்சிலோனா ஃபேன்ஸும் ஃபியூரியஸாக இருந்தாங்க. அதுலேயுமே ரெஃப்ரி டெசிஷன்ஸ் நிறைய பேர் கொஸ்டின் பண்ணாங்க. ஸோ எப்படி போய் ரொம்ப மென்டலி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்ல இருந்தால் பார்சிலோனா இந்த கேமுக்கு வராங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே டோட்டலி ஆப்போசிட்டான ஒரு நிலமை. அப்புறம் இந்த வாட்டி நம்ம லைன் அப்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ரியல் மேட்ரிட்க்கு வந்துட்டு நான் எல்லாமே சொல்லல, பட் மெயின் வந்துட்டு மெயின் கீ சேஞ்சஸ் பார்த்தோம்னா ஷுவாமேனி வந்து centre back, Lucas Vazquez right back, left back வந்து காமவிங்கா. எல்லாருமே அவங்களோட நேச்சுரல் பொசிஷனில் இருக்கிற பிளேயர்ஸ் யாருமே ஆடலை அந்த பேக் லைனில். ஃபார்வர்டில் கூட பார்த்தீங்கன்னா I think Rodrigo start பண்ண, I think Vinicius, Valverde and Bellingham, இதுதான் அவங்களோட லைனப். பார்சிலோனா எடுத்து பார்த்தோன்னா பார்சலோனாக்கு வந்துட்டு அவங்களுக்கு குபார்சி ஸ்டார்ட் பண்ணாரு. குபார்சி வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா ஆடிட்டு இருக்கிற ஒரு சென்டர் பேக் எல்லாருக்குமே தெரியும். எஸ்பெஷலி அந்த பிஎஸ்ஜி கேம் ஃபர்ஸ்ட் லெக்ல வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வா உலகமே அவரை பார்த்து வியந்து போன டைம் உண்டு. ஸோ அவர் ஆடினார், குபார்சி ஆடினாரு. ஆனால் வந்துட்டு இப்போ மேஜர் லயபிலிட்டி இன் டிஃபென்ஸ் ஆன மிஸ்டர் கான்செலோ வந்து லெஃப்ட் பேக்ல ஸ்டார்ட் பண்ணார். அவர் வந்து நிறைய சம்பவங்கள் பண்ணார், அதுக்கும் வரேன். பட் மிஸ்டர் கான்செலோ வந்துட்டு லெஃப்ட் பேக்கு அண்ட் ரைட்டில் வந்துட்டு கூண்டே அண்ட் கிறிஸ்டியன்சன் இவங்களாம் ஆடினாங்க. கேம் வந்து ஆரம்பிச்சோடனே ஒரு பரபரப்பாக தான் ஆரம்பிச்சது. பார்சிலோனா அஞ்சாவது நிமிஷத்துலேயே கார்னர் கிக் ரஃபீனியா எடுத்ததில் வந்துட்டு கிறிஸ்டியன்சன் ஈஸியாக ஒரு கோலை வந்து நியர் போஸ்டில் அடிச்சு, ஐ மீன் ஃபார் போஸ்டில் அடிச்சுட்டு போயிட்டாரு. நல்ல ஒரு கோல். ரியல் மேட்ரிடோட வீக்னஸ் இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து கன்சீட் பண்ணுறது நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீசன். ஸோ அது வந்து எவிடென்ட்டாக இந்த கேம்லேயே தெரிஞ்சது. ஃபிஃப்த் மினிட்லேயே வந்து ஒரு நல்ல சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணி கிறிஸ்டியன்சன் ஃபர்ஸ்ட் கோலை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறமாவும் கேம் வந்துட்டு நம்ம வந்து சொல்லவா வேணும், ஃபயர்னா ஃபயர் தான். எல் கிளாசிக்கோல பொறுமையெல்லாம் கிடையவே கிடையாது. இவன் அடிக்க அவன் அடிக்கன்னு வந்துட்டு ரெண்டு பேருக்குமே equal shots equal shots on target வேற. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்குறப்ப I think eight shots and four shots on target அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பயங்கரமாக போயிட்டு இருந்தது. இன்னும் வந்து உடனே அவங்க கோல் போட்ட உடனே செவன்த் மினிட்ல வந்து மாட்ரிச் ஒரு ஹெட்ல ஃபிளிக் பண்ணிட்டு வினிஷியஸ்க்கு ஒரு சான்ஸ் இருந்தது, just miss above the post அடிச்சு விட்டுருவாரு. இந்த மாதிரி பேக் அண்ட் ஃபோர்த் போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெனால்டி இன்சிடென்ட் நடக்குதுங்க. அதாவது நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன், நான் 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 வந்து ஒரு ரியல் மேட்ரிட் ஃபேனும் கிடையாது, நான் ஒரு பார்சிலோனா ஃபேனும் கிடையாது. ஜென்ரலாக இந்த இந்த ரெண்டு கேம் ஐ மீன் இந்த இந்த ரெண்டு டீம்ஸுமே பார்க்குறவன் ஜென்ரல் ஆஸ்பெக்டில் பார்க்குறேன். ஸோ வந்துட்டு இப்போ இந்த பெனால்டி இன்சிடென்ட் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ லூகேஸ் வாஸ்கஸ் வந்து நல்லா ஒரு ஸ்கில்லை பண்ணிட்டு டி பாக்ஸில் எடுத்துன்னு வந்தாச்சு. எடுத்துன்னு வந்த உடனே குபார்சி வந்துட்டு காலை விரிக்கிறாரு. நான் வந்து இது அப்படியே வந்துட்டு ஒரு கம்பேரிசனாக பண்ணுறேன். ஸோ இதே சுச்சுவேஷன் வந்துட்டு சாம்பியன்ஸ் லீக்ல ஆர்சனல் வர்சஸ் பாயன்ல வந்துட்டு சாக்காக்கு நடந்த சுச்சுவேஷனே வச்சுக்கோங்க. ஸோ வந்து குபார்சி காலை விரிக்கிறாரு அண்ட் கான்டாக்ட் நடக்கல. அப்போ இவர் வந்து பாலை தள்ளி விட்டுட்டு இவர் மூவ் பண்ணிட்டார் ஃபார்வர்டில். அதுக்கு அப்புறமா அதே அந்த ட்ரெயிலிங் லெக் ரைட் லெக்கை வச்சு குபார்சி காலில் இவராக முட்டிக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஃபுல் பேஸில் அப்படிதான் நீங்கள் வந்து ஒத்துக்கலாம். அது எனி கான்டாக்ட் வந்துட்டு எப்படி வேணால் படலாம், பட்டா உடனே கீழே வந்துடலாம். இதே தான் சாக்கா நடந்தது. அப்போ ஏன் அதுக்கு பெனால்ட்டி தரல, இதுக்கு பெனால்ட்டி தரணும்? ரெண்டுமே ரொம்ப ஐடென்டிக்கல் என்ன கேட்டிங்கன்னா. இது வந்து ஜென்ரல் ஃபுட்பால் ஃபேனாக நான் சொல்கிறேன். ஒன்று கன்சிஸ்டண்ட்டாக இருங்கடா, ஒன்று கொடுக்கலனா கொடுக்காம போயிடுங்க, இல்லை கொடுத்தீங்கன்னா அதுக்கும் கொடுத்துடணும் நீங்கள். அப்போ ஆக மொத்தம் இது வந்துட்டு ஒரு நீங்கள் அதே வச்சு கம்பேர் பண்ணீங்கன்னா this error should not be given a penalty first of all. So அது வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு கோல் மால் பண்ணிட்டு ஒரு பெனால்ட்டி வின் பண்ணியாச்சு. வினிஷியஸ் ஈக்குவலைஸ் பண்ணிட்டாரு. வினிஷியஸ் ஈக்குவலைஸ் பண்ணி ஃப்ரம் the spot. அவரு நல்ல ஃபார்மில் தான் இருக்காருங்க, பெனால்ட்டிலாம் நல்லா எடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு கோலை போட்டு ஒன் ஆல் ட்ரா ஆயிடுச்சு. அப்புறமா கேம் அதே மாதிரி தான் கண்டினியூ ஆச்சு. அப்பயுமே வந்து ஒரு ஸ்லோ ஆகலை, எல்லாருமே நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி பார்சலோனாக்கு வந்துட்டு கீ பிளேயர் வந்துட்டு சொல்லியே ஆகணும், லமீன் யமால். இவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டார் இந்த சீசன். வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா சாக்காவெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு ஒரு காம்படிஷன் வந்துட்டு அதே profile, right winger, left footed. Yamal வந்துட்டு ட்ரிப்ளிங்காக இருக்கட்டும், பேஸு, ஷூட்டிங்கை பயப்படுறதே இல்லை, ஷார்ட்லாம் வந்து ஜாலியாக எடுத்துட்டு இருக்காரு. ஸோ யமால் வந்துட்டு ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை போட்டார். அண்ட் செகண்ட் ஹாஃப் போன உடனே செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு அது அகேன் அது ஹீட்டடான பர்ஃபார்மன்ஸ் தான் போயிட்டு இருந்தது. பேக் டு பேக் பார்சாக்கும் சரி ரியல் மேட்ரிட்டுக்கும் சரி சான்ஸ் வந்துட்டே தான் இருந்துச்சு. And so first sixty eighth மினிட்ல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு த்ரூ பால், த்ரூ பால்ல ஒரு லாஃப்டட் பால் மாதிரி உள்ள கொடுத்தாரு யமால் தான். அண்ட் அதை வந்துட்டு ஒரு கோல் கீப்பர் ரீபவுண்ட் வந்து மறுபடியும் ஃபர்மீன் லோபஸ் கோலை போட்டார். இங்கே தான் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. சும்மா வந்து கோலை போட்ட உடனே பொறுமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு போலாமேன்னு ஈஸி மூமெண்ட் அப்படின்னு வந்து வந்துருச்சு அவருக்கு ஃபெர்மீனுக்கு. சரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவோமே ஏறி போய் மட்ரிட் ஃபேன்ஸ் முன்னாடி அந்த போர்டு முன்னாடிலாம் நின்று செலிப்ரேட் பண்ணி அப்படியே பெருசாக பண்ணிடலாம்னு நினச்சி பண்ணார். உடனே பார்சலோனா ஃபேன்ஸ்லாம் ஐ மீன் பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு வாடா தம்பி அதெல்லாம் பண்ணாது, இறங்கி இறங்கி டக்குன்னு எடுத்துன்னு போயிட்டாங்க. ஏன்னா என்ன நடக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கேம் வந்து லாஸ்ட் விசில் அடிக்கிற வரைக்கும் ரியல் மேட்ரிட் வந்து நம்பவே முடியாது, எனி டைம் கோலை போட்டுருவாங்கன்ட்டு. ஸோ ஃபர்மீன் லோபேஸ் வந்து நல்லா கோல் போட்டாச்சு. But two one lead sixty eight மினிட்ல எடுத்துட்டாங்க. உடனே வந்துட்டு கிவ் அப் பண்ற மென்டாலிட்டிலாம் கிடையவே கிடையாது நம்ம ரியல் மேட்ரிட்டுக்கு. அவனுங்களும் அதுல இருந்து அடிக்க ஆரம்பிச்சானுங்க பாருங்க, வாங்க எப்படியாச்சும் பிடிச்சிடணும்ன்ட்டு. உடனே செவன்டி செகண்ட் மினிட்லயே வந்துட்டு லூகாஸ் வாஸ்கஸ் தான் இந்த வாட்டி அவருக்கு வந்து ஒரு நல்ல கிராஸ் ஒன்று கொடுத்தாங்க. கிராஸ் கொடுத்தோன்னே சூப்பரான ஒரு ஃபினிஷ், ரைட் ஃபுட்டில் வந்துட்டு உள்ள சொருகிட்டாரு. டூ ஆல் ட்ரா ஆயிடுச்சு. பயங்கரமான கம்பேக்கு. கம்பேக்குன்னா அசன் லைக் மறுபடியும் ட்ரா பண்ணிட்டு என்ன உடனே பண்ணிட்டாங்க. ஸோ வந்து டூ ஆல் ட்ரா ஆயிடுச்சு. மேட்ச் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடியே ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இது ஒரு அகைன் ஒரு கீ இன்சிடென்ட். இவ்வளோ பெரிய மேட்ச் நடக்குது, பெஸ்ட் மேட்ச் இந்த வேர்ல்டுன்னு சொல்கிறோம். லாலிகான்றது ஒரு பெரிய லீகு. அப்படி படும்போது இதே மாதிரி இன்னொரு கார்னர் இன்சிடென்ட் ஃபார் பார்சலோனாக்கு வந்துட்டு ரஃபீலியா கார்னர் எடுக்கிறாரு. சூப்பரான ஒரு ஃப்ளிக்கு யமால் அடிக்கிறாரு. பால் வந்துட்டு கோல் லைனை தாண்டிடுச்சு.
அது வந்து அட்லீஸ்ட் செக் பண்ணியிருக்கணும் ப்ராப்பராக. ஸோ இதுதான் ப்ராப்ளம். நீங்கள் வந்துட்டு பால் வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே போயிருக்குதா இல்லையா, அந்த கிராஸ் the லைனா இல்லையான்றது சொல்லவே முடியாது. நீங்கள் கேமரா ஆங்கிள் வச்சு பார்க்குறப்ப கோல் லைன் டெக்னாலஜின்றது எதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? இந்த மாதிரி டெசிஷன்ஸ் தான். எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு டெசிஷன் அது. அந்த பாயிண்ட்ல பார்சிலோனா லீட் எடுத்திருந்தாங்கன்னா மேபி அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போயிருக்கலாம் அவங்களுக்கே. ஸோ அந்த கோல் வந்துட்டு ஜென்ரலாக நம்ம பார்க்குறப்ப மேபி உள்ளே போயிருக்கலாம்னு தான் எனக்கும் தோணுது. அப்படி இல்லையா, நீங்கள் போலன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? போலன்றதுக்கும் ப்ரூஃப் கிடையாது. ரெண்டுமே நீங்கள் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப தான் இந்த கோல் லைன் டெக்னாலஜி வச்சு நீங்கள் கன்ஃபார்மாக போச்சா போலையான்னு சொல்ல முடியாது. இது ஒரு very very big decision and extremely disappointed. ஏன்னா நீங்கள் வந்து லாலிகால வந்து கேமரா மட்டும் சினிமாவில் இருக்கிற மாதிரி பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு செம்மையாக காமிக்கிறீங்களே, ஒரு கோல் லைன் டெக்னாலஜின்றது ப்ரிமிட்டிவாக இந்த இந்த கேமுக்கு வந்து கன்ஃபார்மாக தேவைன்ற ஒரு விஷயத்தை வந்து ஏன் செலவு பண்ண மாட்டீங்க? அதுதான் வந்து டர்ஸ்டேக்கனாக கேட்டிருந்தேன் ஆஃப்டர் the game. ஏன்னா என்னென்னத்துக்கோ செலவு பண்ணுறீங்க, இந்த விஷயத்துக்கு ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கரெக்டாக கேட்டார். ஏன்னா அந்த ஒரு டிசிஷன் மாறி இருந்ததுன்னா கேம் எப்படி வேணா போயிருக்கலாம். ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் they were robbed, of course they were robbed தான். அது வந்து ஏன்னா டெசிஷன் இல்லாமல் போனது வந்து தேவர் ராப்ட். ஒழுங்கா விஏஆர் செக் போயிட்டு நோ கோல்னு சொல்லிட்டேன். ஏன்னா ப்ராப்பரான கேமரா ஆங்கிள், டாப் கேமரா ஆங்கிள்லாம் கிடையாது. வெறும் வந்துட்டு பேக் சைடில் காமிச்சதுல கோல் கீப்பரே மறைச்சிட்டான் ஃபுல்லாக. அண்ட் இன்னொரு ஆங்கிள் பார்க்குறப்ப வந்து கோல் உள்ள போன மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் ஃபுல்லாக கிராஸ் ஆச்சா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஹை டிசப்பாயிண்டிங் டெசிஷன் இது. அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னா, அகெயின் லாஸ்ட் நம்ம நம்ம ரியல் மேட்ரிட் மூமெண்ட்னே வச்சுப்போம் அதை. Ninety fourth minute plus four minutes ninety fourth minute game போயிடுச்சு. அண்ட் அப்போ வந்துட்டு லூக்கஸ் வாஸ்கஸ் ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடி சொல்லி ஆகணும், பிரைம் டியா சப்ஸ்டியூஷன் ஒரு பயங்கரமான சப்ஸ்டியூஷன். அவர் வந்துட்டு என்னமோ ட்ரிப்ளிங் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு பேரை தாண்டிட்டு அவர் எடுத்துட்டு போய் வாஸ்கஸ் கிட்ட கொடுத்துட்டான். சரி வா நம்ம ஒரு கிராஸை போடுவோமே, நல்லா ஒரு கிராஸ் கொடுத்துட்டு ஹோசேல வந்து அந்த பாலை விட்டாச்சு. லைக் let go. அப்புறமா நம்ம தளபதி பெல்லிங்காம் ஃபுல் கேம்ல எங்க இருந்தாருன்னு தெரியல, அங்கங்க ஒரு நல்லா தான் பண்ணார் இல்லைன்னு சொல்ல. பட் அவர் ஏன் பெஸ்ட் போச்சர் this இந்த பெஸ்ட் போச்சர் this season ஏன் சொல்றாங்கன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. எங்கேயுமே இல்லாத ஒருத்தர் நல்ல ஒரு கிராஸ் வந்து லெஃப்ட் ஃபுட்ல அடிச்சு மேலே சொருகி விட்டு லாஸ்ட் மினிட்ல ஒரு கோலை போட்டு இவரு ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன், இவரும் வாஸ்கேஸோ. ஸோ வந்துட்டு லா லிட்ரலி லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு பார்சிலோனாக்கு ஹார்ட் பிரேக் ஆயிடுச்சு. ரியல் மேட்ரிட் வந்து கோல் போட்டு அவங்க த்ரீ டூ லீட் எடுத்துட்டு ஜெயிச்சிட்டாங்க மேட்ச் வேற. ஸோ இந்த கேமோட இன்னொரு இன்சிடென்ட் என்ன ஆச்சுன்னா, ஃப்ரெங்கி டியாங் அவரே வந்துட்டு எப்பயாச்சும் தான் வந்து அவைலபிளாக இருக்கார். பாவம் இன்ஜுரி மேலே இன்ஜுரி மேலே இன்ஜுரி மேலே வாங்கி மனுஷன் வந்து ஒரு ஒரு வெக்ஸாகி இருப்பார். இப்போ இதே இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு சேலஞ்ச் நடந்ததுங்க. ஃபர்ஸ்ட் சேலஞ்சுக்கே முதல்ல ஸ்டாப் பண்ணிடணும், அது இல்லாமல் கண்டினியூ ஆனதில் ஃப்ரெங்கி டியாங்கோ இவர் வேல்வர்டே ரிவர் ரெண்டு பேருமே கண்டெஸ்ட் பண்ண போனாங்க பால்ல. அப்போ நல்லா வேல்வர்டே அடிச்சதுல வந்துட்டு, ஐ மீன், லேட்டாக ஃப்ரெங்கி டியாங் வந்ததுனால அவர் கால் அடிபட்டு ஒரு பயங்கரமான இன்ஜுரி. அவர் வந்து ஸ்ட்ரெச்சரில் தூக்க வேண்டிய நிலமையில அந்த மாதிரி ஆயிடுச்சு. So hopefully he'll get back soon. Praying for your recovery. But unlucky பிளேயருங்க Frenkie de Jong. ஒரு நல்லா இப்போ தான் வந்து நல்லா செட் ஆகிற டைமில் வந்துட்டு மறுபடியும் ஒரு இன்ஜுரி வாங்கிட்டு போயிட்டாரு. லாங் டேர்ம் இன்ஜுரியாக இருக்கலாம். பட் ஓவரால் ரியல் மேட்ரிட் அந்த வின்னர்ஸ். ஒரு பயங்கரமான கேமை கொடுத்துட்டு த்ரீ டூன்னு ஜெயிச்சுட்டு. So before the game eight points லீடில் இருந்த ரியல் மேட்ரிட் இந்த கேமுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு லெவன் பாயிண்ட் லீட் ஆயிடுச்சு. So Real Madrid the top with eighty one points, Barcelona with seventy points. இதுலேருந்தே வந்து லாலிகா வின்னர்ஸ் இந்த வருஷம் யாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான் ரியல் மேட்ரிட் பசங்களா, நீங்கள் தான் வந்துட்டு வின்னர். இன்னும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு டிசப்பாயிண்டிங் ஸ்டாட் ஃபார் பார்சிலோனா என்னன்னு பார்த்தோன்னா, back to back four El Clasicos in a row வந்துட்டு தோத்து போயிருக்காங்க பார்சிலோனா. இது வந்து இந்த மாதிரி நடந்து ரொம்ப பல வருஷங்கள் ஆயிடுச்சு. So one of the worst records வந்து சாவி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்ட்டி செவன் கோல்ஸ் லாலிகால கன்சீட் பண்ணிருக்காங்க இந்த வாட்டி வச்சு. Seventeen goals more than they conceded last season. டெஃபினட்டாக பயங்கரமான steep decline for Barcelona this season. ஏன்னா இந்த மாதிரி கோல்ஸ் கன்சீட் பண்ணது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. Defensively they've been terrible. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்ட்டு கேன்சலோ வந்துட்டு எல்லாருமே ஆஹ், ஒரு டிஃபென்சிவ் லயபிலிட்டி தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. Defensively they were not they were not good at all. அதுக்கப்புறம் வந்துட்டு கோப்பா டெல் ரேவும் குவாலி குவார்டர் ஃபைனல்ஸே அத்லட்டிக் பில்பாவோட தோத்து போயிட்டாங்க. அவங்க அதுலேருந்து அவுட்டு. அப்புறம் சாம்பியன்ஸ் லீக்லேயே அவுட்டு. ஆக மொத்தம் இந்த சீசன் ட்ரோஃபிலெஸ்ஸாக தான் போக போகிறாங்க. Very disappointing season for both Xavi and Barcelona. And also this is Xavi's last El Clasico. Ancelotti அவங்க வந்து கேம் முடிச்ச அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அவரோட கடைசி எல் கிளாசிக்கோ இது. But Barcelona completely disappointing season. Real Madrid on the other hand வந்துட்டு அவங்க இப்போ சாம்பியன்ஸ் லீக்லேயும் செமிஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆயிடுச்சு. Potentially could be the winners and லாலிகாவை ஜெயிச்சாச்சு. அவனுங்களுக்கு என்னப்பா பயங்கரமான கேமு. வேற ஏதாச்சும் நான் மிஸ் அவுட் பண்ணிட்டு இருந்தேன்னா ஆஹ் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். பட் ஏதாவது டெஃபினட்டாக தான் மிஸ் பண்ணியிருப்பேன். அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களோட ஸ்டாண்ட் அவுட் பிளேயர் யார்? இந்த மேன் ஆஃப் the match வந்து எனக்கு வந்து வாஸ்கஸ் தான். எல்லாமே வந்து அவர் தான். பெனால்ட்டி ஜெயிச்சு கொடுத்தது, அசிஸ்ட், கோல் எல்லாமே அவர் தான் போட்டாரு. ஒரு பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். அவர் தான் மேன் ஆஃப் the match போகுது. உங்களுக்கு என்ன ஃபேவரட் மூமெண்ட் அண்ட் பெஸ்ட் பிளேயர்ன்றது நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க.